முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாமக தலைவர் anbumaniramadoss கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். காலநிலை மாற்றத்தின் காரணமாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் நிலைமை மேலும் மோசமடையக்கூடும் என்றும், எனவே தொலைநோக்கு அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கான வெப்பத்தணிப்பு செயல் திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை மிக அதிக வெப்பம் நிலவும். இயல்பை விட அதிகமான நாட்கள் வெப்ப அலை வீசக்கூடும். பல நகரங்களை நகர்ப்புற வெப்பத்தீவு பாதிப்பு தாக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் ஈரக்குமிழ் வெப்பநிலை பாதிப்பு ஏற்படக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலை சமாளிப்பதற்காகவும் அதிவெப்பத்தை எதிர்கொள்வதற்காகவும் மாநில அளவிலும் மாவட்டங்கள் அளவிலும் ஒவ்வொரு மாநகரம் மற்றும் ஒவ்வொரு நகருக்காகவும் வெப்ப தணிப்பு செயல் திட்டங்களை தமிழக அரசு உருவாக்கி செயல்படுத்த வேண்டும். புவி வெப்பமடைவதால் அதிகம் பாதிக்கப்படும் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உள்ளது. சமவெளி பகுதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவும் மலைப்பகுதிகளில் முப்பது டிகிரி செல்சியஸ் அளவும் வெப்ப அலையாக வகைப்படுத்தப்படுகிறது. சென்னை போன்ற கடலோர பகுதிகளில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவை கடந்தால் அது வெப்ப அலையாகும். மேலும் ஒரு பகுதியின் சராசரி வெப்பநிலையை விட நான்கு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் கூடுதலாக பதிவானால் அதுவும் வெப்ப அலையாகும். வெப்பத்தின் தாக்கம் கிராமங்களை விட நகரங்களில் அதிகமாக இருக்கும். நகரங்களில் மரங்கள் இல்லாமை, பசுமை பகுதிகள் அழிவு, காற்றோட்ட குறைவு, காற்று மாசுபாடு உள்ளிட்ட காரணங்களால் ஊரகப் பகுதிகளில் நிலவும் வெப்பத்தை விட இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் கூடுதல் வெப்பநிலை உயர்வு நகரங்களில் ஏற்படுகிறது. இதனை நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவு என்கிறார்கள். வெப்பநிலையும் காற்றில் ஈரப்பதமும் ஒரு சேர அதிகரிக்கும் போது மனித உடலால் வியர்வையை வெளியேற்றி வெப்பத்தை தணிக்க முடியாது. இதனால் உயிரிழப்புகள் நேரும். இந்த கடுமையான வெப்ப பாதிப்பினை ஈரக்குமிழ் வெப்பநிலை என்கின்றனர். சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் கடலோர நகர பகுதிகளில் இந்த பாதிப்பு ஏற்படக்கூடும். மிக அதிக வெப்பத்தால் வெப்பச் சொறி, வேனல் கட்டி, வெப்ப பிடிப்பு, வெப்ப தசை வலிப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. தலைவலி, வாந்தி, தலை சுற்றல், மயக்கம் உள்ளிட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும் வெப்ப தளர்ச்சி ஏற்படுகிறது. அதிக வெப்பத்தால் ஏற்படும் வெப்ப மயக்க நோய் மிக ஆபத்தானதும் உயிரிழப்பை ஏற்படுத்துவதுமாகும். உணவு, தண்ணீர், சுற்றுச்சூழல், வாழ்வாதாரம் மற்றும் பொருளாதாரத்தில் வெப்பத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக கடுமையாக இருக்கும் என மதிப்பிடுகிறார்கள். அதிக வெப்பத்தால் உணவு உற்பத்தியில் பெரிய அளவில் இழப்புகள் ஏற்படும். மரங்கள், காடுகள், வன விலங்குகளுக்கு பெரும் பாதிப்புகள் நேரும். விவசாயம் மற்றும் கட்டுமான பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்கள் அதிகம் பாதிக்கப்படுவர். அவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்படையும். இவ்வாறாக ஒட்டுமொத்த தமிழக பொருளாதாரமும் வெப்பத்தால் பாதிப்படையக்கூடும். எனவே தமிழ்நாட்டினை அதிவெப்பத்தின் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கும் நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு போர்க்கால வேகத்தில் தொடங்க வேண்டும்.
தமிழ்நாட்டிற்கான வெப்ப அலை செயல் திட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் வெளியிடப்பட்டது. ஆனால் இந்த செயல் திட்டம் முழுமையானதாகவும் இல்லை, செயலாக்கப்படவும் இல்லை. தமிழ்நாட்டில் வெப்பத்தை எதிர்கொள்வதற்கான விரிவான திட்டங்கள், வழிகாட்டிகள், அரசாணைகள், நிதி ஆதாரம், பயிற்சிகள், கண்காணிப்பு போன்றவை தேவைப்படும் அளவில் இல்லை. தமிழ்நாடு மாநில திட்டக்குழு தமிழ்நாட்டில் மேற்கொள்ள வேண்டிய வெப்பத்தணிப்பு செயல் திட்டம் தொடர்பான வரைவு அறிக்கையை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் தமிழ்நாடு அரசுக்கு அளித்துள்ளது. இந்த திட்டத்தை உருவாக்குவதற்கான உதவிகளை இங்கிலாந்து அரசு செய்துள்ளது. ஆனால் இந்த அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. தமிழ்நாடு முழுமைக்கும் மற்றும் ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு நகருக்குமான வெப்பத்தணிப்பு செயல் திட்டங்கள் உடனடியாக உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டும். உள்ளூர் அளவிலான வானிலை முன்னெச்சரிக்கைகள், நகர்ப்புற பசுமையை அதிகமாக்குதல், நீர்நிலைகள் பாதுகாப்பு, குளிர்ந்த கூரைகள் திட்டம், வெப்பத்தை சமாளிக்கும் காற்றோட்டமான கட்டுமானங்கள், மருத்துவ கட்டமைப்புகள், விழிப்புணர்வு பிரச்சாரம், வெப்ப ஆபத்தில் சிக்குவோருக்கான புகலிடங்கள், போதுமான குடிநீர் வசதிகள், போக்குவரத்தில் வெப்பத்தை சமாளித்தல் மற்றும் பொது போக்குவரத்தை அதிகமாக்குதல், அவசர உதவி வசதிகள், பல்துறையினர் பங்கேற்பு, போதுமான நிதி ஆதாரம் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியதாக வெப்பத்தணிப்பு செயல் திட்டம் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டும். இவற்றை செயலாக்குவதற்கான முழுமையான பொறுப்புடைமை விதிகளை தமிழக அரசு வெளியிட வேண்டும். வெப்ப தணிப்பு செயல் திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தி கோடைகால வெப்பத்திலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.